நான் இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
அடுத்ததாக பனிரெண்டு ஒன்று இருபத்தஞ்சு சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று விவேகன் சுவாமி விவேகானந்தா பள்ளியினுடைய தாளாளர் வந்து மிக அற்புதமான நிகழ்வை நடத்தினார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அதில் அவர் சொல்ல மறந்த ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றேன். அவர் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதமும்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் அதிகம் நேசிப்பது புத்தகங்கள். அதை எனக்கு வழங்கிய பொறியாளர் பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்த ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் நான் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கிடைத்தால் கூட மகிழ்ச்சி அடைய மாட்டேன். புத்தகங்கள் கிடைத்தால் அந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைவேன். ஆகவே வாசிக்கின்ற பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். யோசிக்கின்ற பழக்கம் தானாக வரும், நாம் முன்னேற முடியும். வாசிக்காத ஒரு சமுதாயம் என்றைக்கும் முடிய முன்னேறாது. குடிப்பழக்கத்தை மறந்துவிட்டு படிக்கும் பழக்கத்தை எந்த சமூகம் வளர்த்துக் கொள்கிறதோ அந்த இனம்தான் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறும் என கூறிக்கொண்டு எனக்கு இந்த பரிசு வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அடுத்ததாக விவே சுவாமி விவேகானந்தா பள்ளியினுடைய தாளாளர் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் நல்ல ஆளுமைகளை அழைத்து வந்து மாணவர்களுக்கிடையே தன்னம்பிக்கை விதைகளை அவர்கள் நெஞ்சங்களிலே விதைத்து வருகின்றார் என்ற செய்தியை சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் அந்த பள்ளியிலே நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களை ஊக்குவிக்கின்றார்.
நான் இங்க பாருங்க. நான் இங்க பாருங்க சார்.
அந்த வகையிலே சென்ற ஆண்டு பிளஸ் டூவில் மாநிலத்தில் இரண்டாவது மதிப்பெண் பெற்ற ஒரு மாணவனுக்கு கார் ஒன்று பரிசை வழங்கியுள்ளார் என்ப என்ற ஒரு செய்தியை தெரிவிக்கின்றார். ஒரு கார் ஒன்றை பரிசாக வழங்குவதற்கு ஒரு தனியார் பள்ளியை நடத்தக்கூடிய ஒரு தாளாளர் அவருடைய மனசில் எந்த அளவுக்கு அந்த மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும், எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்த வேண்டும், தன்னம்பிக்கை விதைகளை விதைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறந்த பள்ளியாக ஒழுக்க நெறி சார்ந்த நல்ல பள்ளியை அங்கு நடத்த வருகின்றார் என்ற செய்தியை சொல்லி, அடுத்ததாக இங்கே பே முன்னதாக கவியரங்கம் பாட்டரங்களை பங்கேற்ற முத்துநகை என்பவரும் அவருடைய கணவர் ஜிதேந்திரகுமார் அவர்களும் அதே பனிரெண்டாம் தேதி அவருடைய கிராமத்தில் கெச்சல்நாயம்பட்டி கிராமத்திலே துப்புரவு பணியாளர்களை எல்லாம் அழைத்து வந்து அந்த பகுதி மக்களை எல்லாம் அழைத்து வந்து அவர்களுக்கு நூறு பேருக்கு மேலே பேட்டி சேலை போன்ற இனிப்புடன் கூடிய ஒரு புத்தகத்தை வழங்கி அந்த மக்களிடையே ஒரு நல்ல ஒரு சமுதாய உணர்வை தன்னம்பிக்கை விதைக்கின்ற வகையிலே அறம் சார்ந்த அற்புதமான பணிகளை செய்திருக்கின்றார். அவரை பாராட்டி அவர்கள் இருவரையும் மேடைக்கு அன்புடன் அழைத்து அவர்களுக்கும் இரண்டு புத்தகங்களை வழங்க வருகின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.